அரசியல் சதுரங்கமும் கண்ணீரின் மெய்யியலும் வாழ்வின் உயரிய பாடம். வாழ்க்கை தத்துவங்கள். பகுதி ஒன்று. அறிமுகமும் கள அமைப்பும். மெய்யியலின் நோக்கம். நிகழ்வுகள் அல்ல, அதன் பின்னிருக்கும் நிதர்சனமே முக்கியம். வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் உண்மைகளை புரிந்து கொள்வது என்பது வெறும் நடக்கும் நிகழ்வுகளை பார்ப்பது அல்ல. அது அந்த நிகழ்வுகளுக்குப் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான காரண காரிய தொடரை உணர்வது. நாம் செய்தித்தாள்களில் பார்க்கிறோம், தொலைக்காட்சியில் விவாதிக்கிறோம். ஆனால் இவை யாவும் கடந்து போகும் சலசலப்புகள். ஓர் ஆழ்ந்த சிந்தனையாளனுக்கு இந்த கடந்து போகும் நிகழ்வுகள்தான் நிலையான வாழ்வியல் உண்மைகளுக்கான கதவுகளை திறக்கின்றன. ஒரு அரசியல் கூட்டணி உடைகிறது. ஓர் அமைச்சர் கண்ணீருடன் மேடையில் பேசுகிறார். முதல் பார்வையில் இது ஒரு பரபரப்பான அரசியல் செய்தி. ஆனால் இரண்டாவது பார்வையில் இது நம்முடைய வாழ்க்கை மெய்யியலின் மிக முக்கியமான பகுதியை பேசுகிறது. இந்த தளத்தில் நாம் அந்த அரசியல் கண்ணாடியின் வழியாக நம்முடைய சுயத்தின் மெய்யியலையும், உணர்ச்சிகளின் உண்மைத் தன்மையையும் மற்றும் சமூகத்தின் எதிர்வினையின் முதிர்ச்சியையும் ஆராயப் போகிறோம். நம் தேடலுக்கான மூன்று மையக் கேள்விகள். இந்த ஒட்டுமொத்த ஸ்கிரிப்டின் அடிப்படை நோக்கம் மூன்று கேள்விகளுக்குள் அடங்கியுள்ளது. தன்னிலை முடிவும் தொடர்விளைவும். ஒரு தனிநபரோ அல்லது ஓர் அமைப்போ எடுக்கும் ஒரு தீர்க்கமான முடிவு எப்படி ஒரு பெரிய சமூக அமைப்பில் எதிர்பாராத விளைவுகளின் சங்கிலித் தொடரை உருவாக்குகிறது? உணர்ச்சிகளின் அரசியல். பொது வாழ்க்கையின் உச்சபட்ச அழுத்தத்தில் இருக்கும் ஒரு மனிதன் தன் உணர்ச்சிகளை உண்மையாக வெளிப்படுத்தும்போது அதை பலவீனமாக கருதுவது ஏன்? உணர்ச்சி வெளிப்பாடு என்பது உண்மையின் குறியீடா அல்லது நாடகத்தின் அங்கமா? சமூகத்தின் இரட்டை நிலைப்பாடு. ஒருபுறம் மனிதநேயத்தை தேடும் சமூகம், அதே சமயம் ஒரு மனிதனின் உண்மையான உணர்ச்சியை நாடகம் என்று கேலி செய்வது ஏன்? அறிவின் பாற்பட்ட நீதிக்கும் தர்க்கத்திற்கும் அனுதாபத்திற்கும் இடையேயான சமநிலையை சமூகம் எங்கே தவறவிடுகிறது? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தேடுவதன் மூலம் நம்முடைய அன்றாட முடிவுகள், உறவுமுறைகள் மற்றும் சமூகப் பொறுப்புகள் ஆகியவற்றின் ஆழமான அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியும். இது வெறும் அரசியல் விமர்சனம் அல்ல, இது நம்முடைய பொதுவெளி வாழ்வின் தத்துவ பாடம். பகுதி இரண்டு. அரசியல் நிகழ்வு. எதிர்பாராத தொடர்விளைவுகளின் சங்கிலி. தொடர் விளைவுகளின் சங்கிலி என்ற மெய்யியல். நாம் அனைவரும் நமது செயல்களின் விளைவுகளை அனுபவிக்கிறோம். ஸ்காட்டிஷ் தத்துவஞானி ஆடம் ஸ்மித் சொல்வது, நாம் ஒரு செயலைச் செய்யும்போது நாம் எதிர்பார்த்த முடிவைத் தாண்டி நாம் எதிர்பார்க்காத பல நீண்டகால முடிவுகளும் உருவாக்கப்படுகின்றன என்பதே. இந்த கூட்டணி பிளவும் இதே போன்றதொரு மெய்யியலின் நேரடி எடுத்துக்காட்டு. ஒரு கட்சி அதன் உடனடி ஆதாயங்களுக்காகவோ அல்லது நீண்ட கால கொள்கைகளுக்காகவோ ஒரு முடிவை எடுக்கிறது. ஆனால் அந்த முடிவு அந்த கட்சியின் வட்டத்துக்குள் மட்டும் நிற்பதில்லை. சமூக சமநிலையை பாதிக்கிறது. தமிழ்நாட்டின் அரசியல் சக்தி சமநிலை உடைகிறது. மாற்று சக்திகள் உருவாகின்றன. புதிதாக உருவாகும் காலியிடத்தை நிரப்ப சிறிய கட்சிகளுக்கு எதிர்பாராத புதிய சந்தர்ப்பங்கள் உருவாகின்றன. மக்களின் மனநிலையை மாற்றுகிறது. வாக்காளர்களின் மத்தியில் யார் பலசாலி, யார் நிரந்தர கொள்கை கொண்டவர் என்ற சிந்தனை தேடலை தூண்டுகிறது.
மெய்யியல் மைனஸ் சுயநல முடிவும் பொதுச் சுழற்சியும். இங்கு நாம் கற்கும் மிக முக்கியமான பாடம் இதுதான். வாழ்க்கையில் நாம் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் ஒரு குளம் போன்றது. நாம் ஒரு கல்லை எறிந்தால் அது ஏற்படுத்தும் அலைகள் குளத்தின் எல்லை வரை பரவுகின்றன. ஒரு சிறிய சுயநல முடிவு கூட பொதுவெளியில் வைக்கப்படும் போது பல ஆயிரம் மக்களின் எதிர்பார்ப்புகளை தீர்மானிக்கிறது. நிறுவனத்தின் பார்வை. நீங்கள் ஒரு நிறுவனத்தின் தலைவராக இருந்து ஒரு முக்கியமான கொள்கை முடிவை எடுத்தால் அது உங்கள் பணியாளர்கள், முதலீட்டாளர்கள் மற்றும் போட்டியாளர்கள் என பல அடுக்குகளை பாதிக்கும். தனிப்பட்ட வாழ்வின் பார்வை. நீங்கள் ஒரு உறவிலிருந்து விலக முடிவு செய்தால் அது உங்களை மட்டுமல்ல, உங்கள் குடும்பம், நண்பர்கள் மற்றும் பொதுவான சமூகச் சூழலையும் பாதிக்கும். எனவே ஒரு முடிவை எடுக்கும் முன் அதன் உடனடி பலனை பார்ப்பதை விட அதன் நீண்டகால விளைவுகள் என்னவாக இருக்கும் என்பதை ஒரு பொறுப்பான தலைவராக நாம் யோசிக்க வேண்டும். இதுவே பொறுப்புணர்வின் மெய்யியல். குறுகிய கால வெற்றிக்காக நீண்ட கால சமநிலையை சிதைக்கும் முடிவுகளை தவிர்ப்பது முதிர்ந்த வாழ்வின் முதல் தத்துவம் ஆகும். பகுதி மூன்று. ஒரு கட்சியின் நகர்வு, உத்தியும் தியாகமும். குறுகிய கால பலன் விஎஸ் நீண்ட கால தொலைநோக்கு. ஒரு கட்சி ஏன் ஒரு கூட்டணியை முறித்துக் கொண்டு தனித்து பயணிக்க துணிகிறது? இது வெறும் அதிகாரத்திற்கான ஆசை என்று மட்டும் சொல்லிவிட முடியாது. இது சுயநலமும் பொதுநலமும் என்ற மெய்யியல் போராட்டத்தின் உச்சக்கட்டம். இந்த முடிவின் பின்னால் ஒரு கட்சி அதன் நீண்டகால தனித்துவமான அடையாளத்தை உருவாக்க துணிந்த தியாகம் உள்ளது. குறுகிய கால பலன். கூட்டணியில் நீடித்தால் உடனடி தேர்தலை வெல்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கலாம். இந்த வெற்றி தற்காலிக பாதுகாப்பை அளிக்கும். நீண்ட கால தொலைநோக்கு. தனித்து போட்டியிடுவது என்பது ஆரம்பத்தில் தோல்விகள் வரலாம் என்றாலும், காலப்போக்கில் கொள்கை நிலைப்பாடு, கட்சி தனியடையாளம் மற்றும் வலுவான அடித்தளம் ஆகியவை உருவாக உதவும். இந்த நகர்வு உடனடி நிம்மதிக்காக உங்கள் நீண்டகால இலக்குகளை தியாகம் செய்கிறீர்களா அல்லது நீண்டகால இலக்குகளுக்காக உடனடி தோல்விகளை ஏற்க துணிகிறீர்களா என்ற தத்துவார்த்த தேர்வை நம் முன் வைக்கிறது. மெய்யியல் மைனஸ் தன்னம்பிக்கையின் தியாகம். வாழ்க்கையின் தத்துவம் இங்குதான் மிக வலிமையாக பேசுகிறது. நமது தனிப்பட்ட வளர்ச்சியில் சில சமயம் நம்முடைய ஆற்றலை தடை செய்யும் ஒரு வேலையை, ஒரு நட்பு வட்டத்தை அல்லது பாதுகாப்பான ஆனால் தேக்கமடைந்த ஒரு சூழலை நாம் துண்டித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். இந்த துண்டிப்பு அல்லது விலகல் என்பது வேதனையாகவும் நிச்சயமற்றதாகவும் இருக்கலாம். பாதுகாப்பு வலை விஎஸ் சொந்த பலம். பாதுகாப்பான பாதையை தியாகம் செய்துவிட்டு சவாலான பாதையில் தனித்து நிற்க துணிவதுதான் தன்னம்பிக்கையின் மெய்யியல். தனித்து நிற்கும்போதுதான் நம்முடைய உண்மையான பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை உலகம் அறியும். உத்தியின் நோக்கம். வெற்றியை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் உறுதியையும் நிலைப்பாட்டையும் நோக்கமாக கொள்ளும் உத்திகளே நீண்ட காலம் நிலைக்கும். உங்களை நீங்களே தியாகம் செய்வதை விட பாதுகாப்பான சூழலை தியாகம் செய்வதே சிறந்த ஆளுமை பண்பாகும். பகுதி நான்கு. அன்பில் மகேஷ், கண்ணீரின் மெய்யியல். அரசியல் அரங்குகளின் உளவியல் அழுத்தம். இந்த சம்பவத்தின் உச்சகட்ட உணர்ச்சி பகுதிக்கு வருவோம். அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் மேடையில் கண்ணீருடன் பேசிய அந்த தருணம். இங்கு நாம் அரசியல் நாடகத்தை மட்டும் பார்க்காமல் மனித மெய்யியலை பார்க்க வேண்டும். அரசியல் மேடையில் கண்ணீர் என்பது வரலாற்று ரீதியாக பலவீனத்தின் குறியீடாகவோ அல்லது நாடக கண்ணீராகவோ முத்திரை குத்தப்படுவதுண்டு. ஆனால் அமைச்சர்கள் உச்சபட்ச உளவியல் அழுத்தத்தில் இருக்கிறார்கள்.
கட்சித் தலைமையின் நிர்பந்தம், மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் விமர்சனங்கள், எதிர்க்கட்சியின் இடைவிடாத தாக்குதல்கள். இந்த சூழ்நிலைகளில் உணர்ச்சிகளை தர்க்க ரீதியாக மட்டுமே சமாளிக்க முடியாது. உணர்ச்சியை திணித்து வைத்தல் என்பது ஒருவிதத்தில் மனநோய்களுக்கு இட்டுச் செல்லலாம் என்று உளவியல் ஆய்வுகள் கூறுகின்றன. மெய்யியல் மைனஸ் ஏ உண்மைத்தன்மையும் மென்மையும். அவரது கண்ணீர் இந்த அரசியல் அழுத்தங்களால் ஒரு மனிதன் அனுபவித்த உண்மை உணர்ச்சியின் வெளிப்பாடு. அது பல அடுக்குகளை கொண்டது. விசுவாசத்தின் வெளிப்பாடு, தனது தலைவர் மீதான விசுவாசம் மற்றும் கட்சிக்கு நடக்கும் அநீதியின் மீதான ஆதங்கம். கவலையின் வெளிப்பாடு, கட்சியை காக்க வேண்டும் என்ற துடிப்பு மற்றும் அதனால் ஏற்படும் மனச்சுமை. மனிதத்தன்மையின் ஒப்புதல், அரசியல் கரடுமுரடான களமாக இருந்தாலும் அதிலும் ஒரு மனித இதயம் உணர்ச்சிவசப்படக்கூடியது என்ற ஒப்புதல். உணர்ச்சியை மறைப்பது பலம் அல்ல. உணர்ச்சியை உரிய இடத்தில் வெளிப்படுத்துவதே உண்மை தத்துவம். கண்ணீர் என்பது பலவீனத்தின் அறிகுறி அல்ல, அது உங்கள் மனிதத்தன்மையின் ஒப்புதல் வாக்குமூலம். ஒரு தலைவர் சில சமயம் தனது மென்மையை வெளிப்படுத்தும் போதுதான் அவர் மக்களுடன் உண்மையான பிணைப்பை ஏற்படுத்த முடியும். பகுதி ஐந்து சமூகத்தின் எதிர்வினை, நீதியும் அனுதாபமும். சமூகத்தின் இரட்டை நிலைப்பாடு. இந்த நிகழ்வு குறித்து சமூக ஊடகங்களில் வந்த எதிர்வினைகள் நம் சமூகத்தின் அடிப்படை போராட்டத்தை காட்டுகின்றன. ஒருபுறம் உணர்வுபூர்வமான கதைகளுக்கு ஆதரவளிக்கும் சமூகம் ஒரு பொது ஊழியர் மேடையில் அழும்போது அதை நாடகம் என்று கேலி செய்கிறது. இதுதான் சமூகத்தின் இரட்டை நிலைப்பாடு. சமூகம் இரண்டு அடிப்படை பார்வைகளை கொண்டுள்ளது. ஒன்று, நீதி தர்க்க பார்வை, அரசியல் என்பது உணர்ச்சி பூர்வமானது அல்ல, அது உத்திகளால் ஆனது. அவர் அமைச்சர், தனிப்பட்ட உணர்ச்சியை காட்டக்கூடாது. இரண்டு, அனுதாப பார்வை, அவர் அழுத்தத்தில் இருக்கிறார். மனிதர்கள் அனைவரும் அழுவார்கள். இது அரசியல் அழுத்தம் கொடுத்த விளைவு. மெய்யியல் மைனஸ் அறிவிற்கும் அன்புக்கும் இடையேயான சமநிலை. இங்கேதான் வாழ்வின் மிக முக்கியமான தத்துவம் வருகிறது. தர்க்கத்தின் அடிப்படையிலான நீதியும் மற்றும் அனுதாபமும். நாம் ஒரு அரசியல் நிகழ்வை பகுப்பாய்வு செய்யும்போது அதன் சட்டப்பூர்வ காரணங்கள், தர்க்கங்கள், உத்திகள் ஆகியவற்றை பார்ப்பது அவசியம். இது நம்முடைய பகுத்தறிவு திறன். இதுவே நீதி தேடும் பார்வை. ஆனால் ஒரு மனிதன் மேடையில் உடைந்து போகும்போது முதலில் நாம் அவனுக்கு மனிதனாக மரியாதை கொடுத்து ஏன் அழுதான் என்று அனுதாபத்துடன் சிந்திப்பதே முதிர்ந்த சமூகத்தின் அடையாளம் ஆகும். ஒருவருக்கு நீதி வழங்குவது முக்கியம்தான், ஆனால் அனுதாபத்துடன் நீதி வழங்குவதே மனிதநேயம். வாழ்வின் தத்துவம் என்பது இந்த இரண்டையும் சமநிலையில் வைப்பதுதான். பகுதி ஆறு இறுதிச் சிந்தனையும் பாடமும் மெய்யியல் முடிவுரை. சதுரங்கத்தின் பின்னுள்ள மனிதன். நண்பர்களே, அரசியல் ஒரு சதுரங்கம் என்றால் அதில் உத்திகள் மட்டுமே இல்லை, அதில் விளையாடும் ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையும் அடங்கியுள்ளது. இந்த கூட்டணி முடிவோ அமைச்சர் சிந்திய கண்ணீரோ, இவை இரண்டுமே நமக்கு கற்றுத்தரும் பொதுவான பாடம் இதுதான். உங்கள் தன்னிலை முடிவு. வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு பெரிய முடிவும் அது எப்போதுமே உண்மையின் அடிப்படையில் எடுக்கப்பட வேண்டும். சுயத்தின் மீதான கேள்வி. உங்கள் முடிவுகள் குறுகிய கால லாபத்தை விட நீண்ட கால தத்துவத்தை நோக்கியதாக இருக்கிறதா? பிறரின் மீதான கேள்வி. பொதுவெளியில் இருக்கும் ஒருவரின் வலியை காணும்போது நீங்கள் நாடகம் என்று புறக்கணிக்கிறீர்களா? அல்லது அழுத்தங்களின் வெளிப்பாடு என்று அனுதாபப்படுகிறீர்களா?
நமது வாழ்வின் மெய்யியலை வரையறுத்தல். இந்த கேள்விகளுக்கான உங்கள் பதில் எதுவாக இருந்தாலும் அதுவே உங்கள் வாழ்க்கையின் தத்துவத்தை வரையறுக்கிறது. இறுதியாக நம்முடைய அரசியல் சதுரங்க பலகை நமக்கு கற்றுத்தரும் பாடம் இதுதான். நாம் எவ்வளவு பெரிய இலக்குகளை நோக்கி பயணிக்கிறோம் என்பது முக்கியமில்லை, ஆனால் நாம் அந்த பயணத்தை எவ்வளவு நேர்மையாகவும் மனிதநேயத்துடனும் செய்கிறோம் என்பதே முக்கியம். உங்களுடைய இந்த ஆழமான கருத்துக்களை கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் பொது வாழ்க்கையில் நேர்மையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் அமைதியும் என்ற தத்துவத்தை மேலும் ஆழமாக பேசலாம்.